இந்த மாநாட்டுல இவ்வளவு பேர் கூப்பிட்டாங்க, இது வெற்றி அப்படின்னு ஒரு புரபகண்டா இப்ப நடக்குது. என்னை பொறுத்தவரை மாநாடு நூறு சதவீதம் தோல்வி. அரசியல் பேச மாட்டோம், மதத்தை அரசியலில் கலக்க மாட்டோம், மத நல்லிணக்கத்தை கெடுக்கும் விதமாக பேச மாட்டோம், முருகன் புகழ் மட்டும்தான் பாடுவோம், கந்த சஷ்டி கவசம் தான் பாடுவோம் என்று சொல்லி நீ மக்களை திரட்டியிருக்க. அப்படி திரட்டிய போதும் கூட அஞ்சு லட்சம் பேர் வரல, ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் பேர் தான் வந்திருக்காங்க. சேர் காலியா கிடந்துச்சு, நீங்க எல்லா வீடியோலையும் நீங்க பார்க்கலாம். அப்படி வந்த கூட்டம் கூட அதுல முக்காவாசி கிட்ட அறுபடை வீடுகளை பார்க்க வந்த கூட்டம். ஒரே இடத்துல அறுபடை வீடை பார்க்கலான்னு நீங்க அடுத்த தமிழகத்துல ஒரு அறுபடை வீடு கண்காட்சி வைங்க, இதை விட பத்து மடங்கு கூட்டம் வரும். அதான் உண்மை. பத்து நாள்ல பத்து லட்சம் பேர் வந்து பார்ப்பாங்க.
காலையிலேயே வந்துட்டு மூடிட்டு சேர்ல போய் உட்கார சொன்னதாக தகவல்லாம் பார்த்தோம்.
மூடிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அறுபடை வீடை பார்த்துட்டு போயிருவாங்க, யாரும் உள்ள வர மாட்டாங்க. என்ன சொல்லி கூட்டு வந்தையா, அது அங்க நடந்தா தானே அந்த மாநாடு வெற்றி. வேற ஒண்ணு சூழ்நிலை கூட்டிட்டு வந்துட்டு இங்க வேற ஒண்ணு நடத்தினா அந்த நம்பி வந்த மக்கள் உனக்காக இந்த இதுக்காக வந்தாங்களா? நீ சொல்ற இந்த தீர்மானம் நிறைவேற்றதை ஏத்துக்கிட்டு வந்தாங்களா? இங்க திமுக விமர்சனம் பண்றதை ஏத்துக்கிட்டு வந்தாங்களா? பெரியாரு அண்ணா விமர்சனம் பண்றதை ஏத்துக்கிட்டு வந்தாங்களா? இதெல்லாம் பண்ணுவோம் நாங்க அப்படின்னு சொல்லி நீ மாநாடு கூட்ட வேண்டியதானே கூட்டம் வந்திருக்குமா? கிடையாது. அப்ப மாநாடு கொள்கை அளவில், நோக்கத்தின் அளவில் தோல்வி. மிக முக்கியமாக மதுரை மக்கள் மொத்தமாக இதை புறக்கணிச்சிட்டாங்க.